வணக்கம், நான் உங்கள் ஸ்டாலின். இந்த கேரளாவில இருந்து இசானா அப்படின்ற ஒரு சகோதரி, அவங்க புத்தி முழுக்க தமிழர்களை தாக்கி அழிக்க வேண்டும், தமிழர்கள் தமிழர்களுக்கு எதிரான திராவிட கருத்தியலை தூக்கி பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய காணொலி போட்டிருந்தாங்க. நான் அந்த காணொலியில பார்த்துட்டு அவங்க யாரு அப்படின்னு தேடும் போது அவங்க ஐயா நம்ம எராமிசை சுபவியோட அந்த இயக்கத்தோட முக்கிய ஒரு பொறுப்பாளர். இவங்க கேரள மாநிலத்தை சார்ந்தவங்க. மே பதினெட்டு அன்று விஷால் அவர்களால ஸ்டார் நைட் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடக்க இருந்தது. அதை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி இந்த மே பதினெட்டு ஒட்டுமொத்த தமிழினத்திற்கான துக்க நாளாக இருக்கிறது, இந்த நாளில் நீங்க அதை பண்ணக்கூடாது அப்படின்னும் போது நிறைய ஆக்ட்ரஸ் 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 இதுல வந்து நடிகர் நடிகைகள் இதில் பங்கு பெறுற மாதிரி இருந்தது. அவங்க அந்த மே பதினெட்டு அப்படின்ற ஒரு கான்செப்டே இல்லாம ஸ்டார் நைட் ஒரு ப்ரோக்ராம் அப்படின்ட்டு பாத்துட்டாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சோன்னா நிறைய பேர் தானாகவே முன் வந்து அந்த நிகழ்வுல இருந்து பின்வாங்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அந்த நிகழ்வு வந்து நான் நீங்க நடத்தல. இதுல வந்து நம்ம இந்த ஸ்டார் நைட் அப்படி நடத்துறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்ச்சியை நீங்க இன்னும் வந்து கடத்தி கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சுன்னு இருக்கீங்க. நீ ஒரு தமிழரா இருந்திருந்தா இந்த கேள்வி, இந்த வார்த்தை உன் வாயிலிருந்து வந்திருக்காது. இத்தனை ஆயிரம் பேர் கொன்று இருக்காங்க. பச்சை படுகொலை, திட்டமிட்ட இன படுகொலை இது. ஏய், நான் ஒண்ணு கேட்கிறேன், கேரளாவுல மீனவனை வெளிநாட்டு கப்பல் கப்பலை சார்ந்த அந்த நேவி அவன் சுட்டு கொன்னுடுறான். அந்த ரெண்டு பேரும் நீங்க விட்டுட்டீங்களா? பினராயி விஜயன் விட்டுட்டாரா? அவங்களுக்கு வந்து மரண தண்டனை, தூக்கு தண்டனை வரைக்கும் வாங்கி தரலாம் அப்படின்னு சொன்னீங்க. ஓட்டு போட கூட அவங்களை அனுமதிக்கல. உங்களை ரெண்டு பேர் செத்ததுக்கு நீங்க இவ்வளவு பண்ணீங்க. இத்தனை லட்சம் பேர் நாங்க இறந்துருக்கோம். நீ ஒரு தமிழச்சியா இருந்திருந்தா இந்த இந்த ஒரு இந்த இத்தனை இத்தனை உயிர்கள் இறந்ததை நீ சாதாரணமா கடந்து போலாம், பதினஞ்சு ஆண்டுகள் தானே ஆயிருக்கு, இதை கடந்து போயிடலாம் அப்படின்னு ஒரு நினைப்பு வந்திருப்பியா நீ? உங்களுக்கு எல்லாம் தமிழர்கள்லாம் வந்து திராவிடன்ற போர்வையில உட்காந்து தமிழர்கள்லாம் ஏமாந்தவன். அவன் உள்ள வந்து நாலு கருத்து வந்து சமூக நீதியை பத்தியும் பெண் விடுதலை பத்தியும் நீ நாலு கருத்து ஈவேரா சொன்னாரு நீ பேசிட்டா உன்னை தலையில தூக்கி வச்சிருவாங்க. நீ அதை வச்சு தமிழ் தலையில மிளகா அரைச்சிட்டு போலாம்னு நினைக்கிறேன். மே பதினெட்டு நீ யா எதுக்காக நீ வெயிட் பண்ணியிருந்தேன்னு எங்களுக்கு தெரியும். விஷால் அனகொண்டாவை பார்க்குறது தானே. விஷாலுக்கு மேல உனக்கு வெறி இருக்குன்னா தனியா போய் பார்த்துக்க. மே பதினெட்டு ம் மே பதினெட்டு அன்னைக்கு உங்களுக்கு ஸ்டார் நைட் தேவை, அதுக்கு நீ ஆதரவு. சுபவியோட யாராமே அதான் இந்த பொண்ணு ஏன் இவ்வளவு கொதிக்குது அப்படியே மதிவதனிக்கு இந்த பொண்ணு சப்போர்ட் பண்றதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ மதிவதனி இவங்க, மதிவதனி பெரிய ஜீனியஸ், மதிவதனி பெரிய அறிவாளி, கேரளால போனா கேரளால கூப்பிட்டுப்பாங்க, இந்த ஆட்டக்காரியை சிங்கப்பூர்ல கூப்பிட்டாங்க, ஜப்பான்ல கூப்பிட்டாங்க, ஜாக்கி சான் கூப்பிட்டாங்கன்ற மாதிரி மதிவதனி அங்க கூப்பிட்டாங்க, இங்க கூப்பிட்டாங்க, கர்நாடகால போனா ஏத்துப்பாங்க, ஆந்திரால போனா ஏத்துப்பாங்க. ஐயோ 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 அப்படியே மதிவதனி அத்தை பே அத்தை ஈவேரா மாதிரி ஒரு பேட்டி வேற, மதிவதனிக்கு ஒரு பேட்டி. ஆடு மாடு மேய்க்கிறது அரசு தொழில், ஆடு மாட்டுக்கான மாநாடு. இதுல நீங்க எங்க அடிபடுறீங்க தெரியுமா?
இந்த விஷயத்துல அண்ணன் வந்து இயற்கை வளங்களை காக்க, கனிம வளங்களை காக்க, நீர் வளங்களை காக்க, இயற்கை விவசாயத்துக்கு திரும்புங்க அப்படின்னும் போது நீங்க ரசாயன உரங்களை விற்கின்ற எம்என்சி கம்பெனிங்கிட்ட அதன் மூலம் பயிரிட்டு அந்த உணவை சாப்பிட்றவங்களுக்கு வர நீர் நோயினால வர அந்த பிரச்சனைகளுக்கு தான மருத்துவ கம்பெனிங்கிட்ட, அந்த மெடிக்கல் மெடிசனை வந்து சப்ளை பண்ற கம்பெனிங்கிட்ட, அதே போல கல் இருக்குன்னா சாராய வியாபார அவங்க அரசு மதுபான கடைகள் வந்து அதோட வருமானம் குறைஞ்சிடும். அப்போ அந்த அரசு மதுபான கடைகளுக்கு சரக்கு சப்ளை பண்றவனுக்காக நீங்க பாக்குறது எல்லாமே அவனுக்காக தான். இயற்கை வளங்களை காக்கணும், ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு காடுகள்ல அவங்களை அனுமதிக்கணும்னா நீங்க அப்படி அவங்களை அனுமதிச்சா நீங்க உள்ள கல்குவாரிகள் அமைத்து மலைகளை உடைச்சி எடுத்துன்னு போறது வெளியில தெரிஞ்சிடும் அப்படின்னுக்காக இந்த மொத்த திராவிட கும்பலும் பன்னாட்டு நிறுவனங்களுக்காக வேலை செய்யற ஒரு கம்பெனியா இயங்கின்னு இருக்கு. நீங்க எல்லோருமே இந்த திராவிட கும்பலும் சரி, இந்திய ஒன்றிய தேசிய கும்பலும் சரி, நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த பன்னாட்டு நிறுவனங்களுக்கு கையாளா வேலை செஞ்சுன்னு எவன் ஒருத்தன் இதற்கு எதிராக வேலை செய்யறானோ அவனை அடித்து ஒழிக்கின்ற, அவனை நீர்த்து போக செய்கின்ற ஒரு வேலையை செஞ்சுன்னு இருக்கீங்க. இதுல வந்து இந்த அம்மா பேசுறாங்க, ஆடு மாடு மாநாடு மாநாடு நடந்தது, மாநாடுல பேசின பேச்சுல ஒரு வார்த்தை தப்பா இருக்கு, ஒரு கருத்து தப்பா இருக்கு, அதை பத்தியே நீ பேசல. ஆடு மாடு பீஃப் கறி ஆடு மாடு அண்ணன் தெளிவா சொல்றாரு. இங்க பாரு, இந்தியாவில் இந்தியாவில் ஏற்றுமதியில் அதிக வருமானத்தை ஈட்டி தர ஒரு துறை இருக்குன்னா அது இந்த ஆடு மாட்டோட இறைச்சி, மாட்டோட இறைச்சி ஏற்றுமதி செய்யறது தான். மாடு கிட்ட இருந்து பால், தயிர், வெண்ணெய் அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம் இருக்கு, தற்சார்பு பொருளாதாரம் இருக்கு. நீ தூக்கின்னு வந்து இன்னும் சாராய பொருளாதாரத்துல நீ நின்று இருக்க. சாராய வித்து வர அந்த ஒரு நிதியை விட, அந்த ஒரு பொருளாதாரத்தை விட இந்த தற்சார்பு பொருளாதாரம் மூலம், அதாவது மாடு மாட்டுக்கறி ஏற்றுமதி, பால், பால் தயிர், அல்ல அதோட மூல அதோட மூலப்பொருட்களை வச்சு செய்யப்படுற பிற பொருட்கள்ல இருந்து வர வருமானம் அதிகம் அப்படின்ட்டு நம்முடைய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு, உழவு பெரிய பெருங்குடிகளுக்கு அண்ணன் உணர்த்தின்னு இருக்காரு. இந்த ஆடு மாடு மாநாடு இது எதுக்கு? காடுகள்ல பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளில் ஆடு மாடு மேய்க்கக்கூடாது, இதான் சட்டம். அவன் ஏன் மேய்க்கக்கூடாது? இது என்ன சட்டம்? இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்தியா எப்பத்துல இருந்து இந்தியா வெள்ளக்காரங்கிட்ட இருந்து விடுதலையாகி கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இந்தியா, இந்தியான்ற ஒரு நாடு. தமிழ்நாடு எப்போ தமிழ்நாடு? அது மாநில மொழி வழி மாநிலங்களும் பிரிக்கிறதுல இருந்து தமிழ்நாடு. இந்த இந்தியா, இந்த தமிழ்நாடு அப்படின்ற ஒன்று உருவாகிறதுக்கு முன்னாடி, ஒரு மொழி ஒரு இனம் அப்படின்ற கூட்டம் உருவாகிறதுக்கு முன்னாடி காடுகள்ல விலங்குகளோடு, மரங்களோடு, செடிகளோடு, கொடிகளோடு வாழ்ந்த அந்த மக்கள் தான் இன்னமும் அந்த இடத்துல வாழ்ந்துன்னு இருக்காங்க. காட்டு பகுதியில, மலைப்பகுதியில வாழ்றவங்க ஆடு மாடை அவன் எங்க இருந்து மலை மேல இருந்து கீழே இறக்கின்னு வந்து கீழே மேய்ப்பான். மேய்ச்சல் நிலம் நீ விட்டு வச்சிருக்கியா? நீ அண்ணனோட இந்த மாநாடை முழுசா பார்த்திருந்தீன்னா ஆடு மாடு நிக்க வச்சு பேசுறாருன்னு கலாய்ச்சின்னு இருக்க, ஆடு மாடு கிட்ட கத்தின்னு இருக்காருன்னு கலாய்ச்சின்னு இருக்க. சரி, அவர் ஆடு மாடு ஏதாவது பேசினாரு, நீ எப்படி அதை பார்த்த? முழு காணொலியும் பார்த்திருக்க நீ. நீ மாடா மாடே, நீ மாடா நீ. அவர் பேசுனத கேட்டல, நீ நல்லா ஆறு அறிவு ஆறு அறிவு உள்ள மனிதனா இருந்தா அவர் பேச்சுக்கு எதிர்வினையாற்று. அவரை கலாய்க்கணும். அவர் மாட்டுக்கறி சாப்பிடுறாரு, மாட்டு சூப் வைக்க சொல்றாரு, ஆட்டுக்கறின்னு சொல்றாரு, இந்த நிலை என் கையில சிக்கிச்சுன்னா நீ செத்தன்றாரு. வெறும் அவர் பேசுற டைலாக வச்சே பேசியிருக்க. உனக்கு எதிர்கருத்து இருக்கா? உனக்கு எதிர்முட்டு கொடுக்கறதுக்கு கருத்து இருக்கா? அவர் பேசுன ஒவ்வொரு வார்த்தையில இருந்து ஏதாவது தவறா ஒண்ணு பேசியிருந்தாருன்னா நீ அதை சுத்தி காட்டு பேசு, நம்ம நேரடி டிபேட் வைக்கலாம். இசானா வந்து நல்ல ஒரு பொண்ணு, அறிவு சிந்தனை உள்ள பொண்ணு. இசானாவோ சரி, ஸ்ரீவித்யாவோ சரி, மதிவதனியோ சரி, நீங்க நல்ல சிந்தனை கொண்ட நல்ல ஒரு உங்களுக்கு வந்து அந்த மாற்று கருத்து இருக்கு. சீமான் பேசியதுல மாற்று கருத்து இருக்கு, நாம் தமிழர் கட்சி கொள்கையில, நாம் தமிழர் கட்சி செயற்பாட்டு வரைவில உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா நேரடியாக விவாதிக்க தயார்னா பொது மேடை நாங்களே அமைச்சு தரோம், வாங்க நேரடி நேரடி விவாதம் பண்ணுவோம். நீங்க மதிவதனி ஐயோ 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 இருக்கிறதுல ஊர்லயே பெரிய புத்திசாலி அவங்க தான், அவங்கள விட்டா யாரும் கிடையாது. இந்த மதிவதினி இடும்பாவனம் கார்த்திக், எங்க தம்பி இடும்பாவனம் கார்த்திக் கூட இல்ல எங்க அக்கா கார்த்திகா கூட ஒரு பொது விவாதத்துல நீங்க வந்து எடிட்லாம் பண்ணக்கூடாது. ஒரு ஊடகத்துல பொது விவாதத்துல சந்திக்க தயார்னா நீங்க வரலாம், நாம சந்திப்போம். இந்த யூடியூப் பூட்டர்ஸ்னு ஒருத்தன் இருக்கான், அவன் போட்டிருக்கான் ஒரு மாடு அந்த கூட்டத்துல ஆடு மாடு மாநாட்டுல முடியும் போது ஆடு மாடு, நான் சொல்ற திமுக கூட்டத்துல ஒரு பெண் சுதந்திரமா வந்துட்டு போங்க. உங்க சரி சென்னை மாநகராட்சியோட மேயரை உங்க ஆள் ஒருத்தன் கை ஒரு சாதாரண ஒரு வீர வீர வணக்க கூட்டத்துல கையை பிடிச்சி இழுக்கலையா? ஒரு பெரிய மனுஷன் ஒரு மாடு இன்னொரு ஒரு பசுவை பார்த்தா என்னையா பண்ணும்? அதை எடுத்து போட்டு இவன் பெரிய அறிவாளி மாதிரி பண்றாங்க. டேய், உங்க திமுக கூட்டத்தில் நடக்காதாடா இங்க நடந்துற போது, அது ஐந்தறிவன் ஜீவன்டா, அதுக்கு என்னடா தெரியும்? அதுக்காக நாங்க போராடி இருக்கோம். அது அதை யார் வித்து வளர்க்குறாங்களோ அதை வளர்க்கிற அந்த வேளாண் குடிமக்களுக்காக நாங்கள் போராடுறோம். அதை எடுத்து போட்டு அது ஒரு பெரிய விஷயமா ஒரு பொதுத்தளத்துல பேசுற டேய் உங்களுக்குலாம் வந்து பேசுறதுக்கு ஒரு விஷயம் கிடைக்கலன்னா இந்த மாதிரிலாம் எடுத்து பண்ணுங்க. இதுல வந்து கூட கபிலன்ட்டு அவனும் இதுக்கு ஒரு ஒத்து ஊதின்னு இருக்கான். அவன் என்ன பண்றான், ஏன் வீர வார நாட்கள்ல வைக்கிறாரு, ஏன் இதை வச்சுட்டு அடுத்தது வந்து அழகு முத்துக்கோனுக்கு வந்து நம்ம போனார் அப்படின்ட்டு இது பண்றாரு. சரி நான் இப்ப கேட்கிறேன், அண்ணன் சீமான் அவரை போல இதற்கு முன், அதாவது கருணாநிதியா இருந்தாலும் சரி, உங்க திராவிட காலத்துல யாரா இருந்தாலும் சரி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையாவுக்கு அழகு முத்துக்கோனுக்கு நீங்கள் வீர வணக்கம் செலுத்தியது உண்டா? அண்ணன் சீமானுக்கு முன் அவர் வந்து பண்ண ஆரம்பிச்சோன்னா நீங்களாம் எல்லாம் உள்ள வந்து போடுறீங்க. ம் அதே போல ஐயா வைகோ பேசியிருக்காரு, நாம் தமிழ் கட்சிக்காரங்க நான் கண்ணை காட்டா போதும் காலி பண்ணிடுவாங்க, ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவாங்க. ஐயா கொஞ்சம் திரும்பி பாருங்க, உங்க கூட ஸ்டேஜ்ல இருந்தவனே எவனும் கிடையாது, உங்க எதிரில் உட்காந்து எவனுமே கிடையாது. வெறும் காலி சேர போட்டோ எடுத்து போட்டு அவன் வந்து போட்டோ எடுக்கிறான், வீடியோ எடுக்கிறான், உள்ள இருந்து பிலிம் ரோல புடுங்கடான்றீங்க. ஐயா டிஜிட்டல் ஆயிடுச்சு எல்லாம், உங்க பகுத்தறிவு வந்து பல்லிழிக்குது, எல்லாம் டிஜிட்டல் ஆயிடுச்சு. காலி சேர் தான் உங்ககிட்ட இருக்கு உண்மையாகவே. நீங்க ஒரு விஷயம் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும், பழைய மதிமுக கிடையாது. பழைய மதிமுக வாரிசு அரலி அரசியலை எதிர்த்து, கருணாநிதிக்கு அடுத்தது ஸ்டாலின் அப்படின்ற ஒரு வாரிசு அரசியலை எதிர்த்து துவங்கப்பட்டது தான் மதிமுக. எத்தனை பேர் இதனால உயிரிழந்திருக்காங்க, எத்தனை பேர் அடிபட்டு கை காலை இழந்திருக்கான் இந்த விஷயத்தினால. திமுக கிட்ட திமுக காரங்கிட்ட மதிமுக காரன் எத்தனை பேர் அடிபட்டிருக்கான். நீங்க எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் கடைசியா ஒட்டுமொத்தமா திமுக காலில் அடகு வச்சுட்டு உங்க பையனை உங்க கட்சியோட அடுத்த கட்ட தலைவராக எடுத்துன்னு வரும்போது மானம் சூடு சொரணம் இருக்க ஒருத்தன் மதிமுக இருக்க மாட்டான். நீங்கள் தாய் கழகம் திருப்புவதுதான் உங்களுக்கு சிறப்பான விஷயம் அப்படின்னு நான் நம்புறேன்.